பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தற்போது வந்து ஒரு செய்தி பார்த்தேன். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பதாகவே அந்த செய்தி வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நில நிர்வாக ஆணையர் திரு மதுசூதன் ரெட்டி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு வந்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து தமிழக அரசு பட்டா வழங்குவதில் காலதாமதமாக ஏற்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்ததுனால அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பட்டாவுக்கு ஃபுல்ஃபீல்டுக்கு விண்ணப்பிச்சா பதினஞ்சு நாட்கள்லையும், உட்பிரிவுக்கு பட்டாவுக்கு விண்ணப்பிச்சா வித்தின் தேர்ட்டி டேஸ் முப்பது நாட்களுக்குள்ளேயும் அளந்து சரி பண்ணி அவங்களுக்கு பட்டா கொடுக்கணுங்கிற உத்தரவு. இது இந்த உத்தரவு ஏற்கனவே இருக்குது, இருந்தாலும் அதை தமிழக அரசு மறுபடியும் அழுத்தமாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் இந்த வருவாய்த்துறை சார்ந்த நம்ம இந்த பதிவுகளை போடும்போது நீங்கள் பட்டா வந்து எளிமையாக வாங்க முடியும் அப்படின்னு நம்ம ஏதாவது பதிவு போட்டோம்னா உடனே நம்ம உறவுகள் நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, பணம் இல்லாமல் இங்கு ஒன்றையுமே நகர்த்த முடியலை அப்படின்னு சொல்லி தான் கமெண்ட் போடுவாங்க. ஆனால் அரசு இந்த மாதிரி செய்திகளை வெளியிடும் போது அவங்க வந்து அதை நகைப்பாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் கடந்த நாலு வருஷத்தில் அவங்க கவுண்டிங் முறைப்படி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பட்டாக்கள் வந்து நாங்கள் வழங்கியிருக்கோம் அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சர்வேர்கள் எல்லாமே வந்து துரிதமாக விண்ணப்பத்தின் அடிப்படையில் துரிதமாக நிலம் அளந்து அவங்களுக்கு பட்டா கொடுக்கும் ஒரு சூழல் வந்து தற்போது இருக்குது. அது உண்மையிலே நானும் கண் கூட பார்க்குறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஏரியாவிலாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தம்பி நான் வந்து பட்டா பட்டா கேட்டு உட்பிரிவு உட்பிரிவுள்ள பட்டா கேட்டு நான் விண்ணப்பிச்சிருந்தேன். இப்போ வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் எப்போ வந்து வர அளக்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு டேட்டு சொல்லி உடனே கூப்பிட்றாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து என்கிட்ட வந்து தகவல் கொடுத்தாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ நிலம் அளப்பதற்கு பணம் கட்டியிருந்தால் கூட சர்வேர் ஃபோன் பண்ணி உடனே அந்த நிலத்தை அளக்கிறதுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்ப தீவிரமாக இந்த கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு மாத காலத்தில் ரொம்ப சர்வே டிபார்ட்மெண்ட் வேலை செய்வதாக தகவல்கள் வந்து எனக்கு ஃபோன் வந்ததில், எங்கள் ஏரியாவில் வந்து ஃபோன் வந்ததுலேருந்து தெரிகிறது. ஆகவே வந்து உண்மையிலே வேலை நடக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். குறிப்பாக உங்கள் ஏரியாவில் எப்படி நடக்குது அப்படின்னு தெரியலை. எங்கள் ஏரியாவில் அந்த ச சர்வே டிபார்ட்மெண்ட்டு கொஞ்சம் தீவிரமாக வேலை செய்ய அரசு அறிவுறுத்தியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து வேலை நடக்குது. இப்போ திரு மதுசூதன் ரெட்டி அறிவிப்பில் வந்து என்னென்னா, மேக்சிமம் வந்து இந்த மாதிரி வந்து காலதாமதம் செய்து பட்டா வழங்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக அரசுக்கு அவர்கள் மீது புகார் கொடுத்தீங்கன்னா நடவடிக்கை வந்து நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நான் உட்பிரிவற்ற பட்டாவுக்கு பதினஞ்சு நாள், உட்பிரிவுள்ள பட்டாவுக்கு முப்பது நாள். ஏற்கனவே ஒரு ஜீவோ இருக்குது, உங்களுக்கு வேணும்னாலும் அந்த ஜீவோ வந்து நான் தர்றேன். இப்போ வெளியிட்ட அந்த ஜீவோ வந்து கிடைக்கல, ஜீவோ மீன் வந்து அந்த அறிவிப்பு கிடைக்கல.
அது செய்தியாக தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அந்த லிங்க் வேணும்னாலும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உறவுகளுக்கு தருகிறேன், நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பட்டாவுக்கு விண்ணப்பித்த உறவுகள் நீங்கள் வந்து முன்னாடி மேனுவலாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் ஆன்லைன். நீங்கள் வந்து தமிழ் நில வெப்சைட்லேயே போயிட்டு நீங்களே பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம். வெறும் அறுபது ரூபா பணம் கட்டி நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அது எப்படி விண்ணப்பிக்கிறதுனா நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்க சிஎஸ்சி சென்டர் நீங்கள் போயிட்டு இ சேவை மையங்கள் போயிட்டு நீங்கள் வந்து உட்பிரிவாக உட்பிரிவற்ற நிலமாக உங்களுக்கு பட்டா வேணும்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குறிப்பாக வந்து தானியங்கி பட்டா முறை தற்போது இருக்குது. அதில் ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தர் நீங்கள் நிலம் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ நான் முருகேசன் எனக்கிட்ட கந்தசாமிங்கிற ஒரு நிலம் வாங்குறாரு அப்படின்னா, இப்போ முருகேசன் ஆகிய என் பேரில் பத்திரமும் இருக்கணும், பட்டாவும் இருக்கணும். பட்டா என் பேரில் இருக்கணும். இருந்து நான் அதை வந்து எழுதி கந்தசாமிங்கிற நபருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா, இப்போ பத்திரம் ப்ளஸ் பட்டா இதில் ஈஸியில் வில்லங்கம் எதுவுமே வந்து சிக்கல் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, அதில் எந்த குளறுபடியும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கந்தசாமி நபருக்கு என்ற நபருக்கு நம்ம என்னுடைய விளைநிலங்கள் விற்கப்பட்டால் அவருக்கு உடனடியாக பட்டா மாறுதல் நடந்துருது, தானியங்கி பட்டா முறை நடந்துருது. இதில் வந்து ஒரு சிக்கல் என்ன, ஈஸியில் வில்லங் ஈஸியில் சிக்கலோ அல்லது வந்து வருவாய்த்துறை கணக்கில் சிக்கலோ ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வந்து இருந்தால், என் பேரில் பத்திரம் மட்டும்தான் இருக்குது, பட்டா இல்லை, மா பத்திரப்பதிவு பண்ணுறேன் அப்படின்னா அதில் தான் குளறுபடி ஏற்பட்டு தானியங்கி பட்டா வந்து நடக்காமல் இருக்குது. ஸோ அப்போ அந்த தானியங்கி பட்டா முறையை வந்து நடக்காமல் இருக்க நம்ம கேட்க போகும்போது அங்கு சில வந்து டீலிங் நடக்குது. அந்த மாதிரி முறைகள் தான் தற்போது வந்து இல்லீகல்ஸாக நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். ஆகவே வந்து நீங்கள் நிலம் வாங்கக்கூடிய உறவுகள் பட்டா வந்து நேரடியாக அந்த வாங்கப்படுகிற அந்த உங்கள்கிட்ட நிலம் கொடுக்குறாருல அவர் பேரில் பட்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் நிலம் வாங்குனீங்க அப்படின்னா தானியங்கி பட்டா மாறுதல் முறையில் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களுக்கு, நத்த நிலைகளுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நம்ம வந்து விஓ பரிந்துரையின் அடிப்படையில் தான் வந்து பட்டா இன்றைக்கு வழங்கப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக நிறைய செய்திகளை நம்ம பார்க்குறோம். தினந்தோறும் வந்து பட்டா கொடுப்பதற்கு லஞ்சம் கேட்டார் விஓ கைது, தாசில்தார் கைது அப்படின்னு நம்ம வந்து செய்திகளை பார்க்க முடியும். எங்கள் ஏரியாலாம் தற்போது பார்த்திங்கன்னா எங்களோட எங்கள் ஏரியா லஞ்ச ஒழிப்புத்துறை ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்களுடைய முயற்சி, அதாவது வந்து நான் லஞ்சம் கொடுக்க விரும்பலை, நான் பட்டா வாங்கணும், ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை அழகாக பயன்படுத்தலாம். அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களே கைட்னஸ் பண்ணி உங்களுக்கு பட்டாவும் கிடைக்கும், உங்களுக்கு காசுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் இலவசமாகவே பட்டா வாங்குவதற்கான ஏற்பாடும் கூட அங்கே நடந்துடும். ஆகவே நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகி உங்கள்கிட்ட வந்து இல்லீகல்ஸாக வந்து பட்டா மாற்றுறதுக்கு காசு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை செய்யலாம். எனக்கு என்னமோ தெரியல, இப்போ தீவிரமாக லஞ்ச ஒழிப்புத்துறையும் கூட ரொம்ப அற்புதமாக நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஏரியாலாம் ரொம்ப பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப கூடுதலாக நெருக்கமான நண்பர்கள் போல் வந்து ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து உறவுகள் வந்து நான் பணம் கொடுக்காம, நான் லஞ்சம் கொடுக்காம நான் வந்து பட்டா வாங்கணும்னு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். இல்லை அதை தாண்டி நிலம் அளக்கிற காசு கேட்குறாங்க, எனக்கு நிலம் அளக்க காசு கொடுக்க விருப்பம் இல்லை, பட்டாக்கு காசு கேட்குறாங்க, பட்டா கொடுக்க விருப்பம், காசு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தலாம். ஆர்டிஐ வந்து ஸ்லோவாக வந்து ச சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க.
ஆக்சுவலாக அதை எப்படி பயன்படுத்தணும் நம்ம நிறைய சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அப்படி பயன்படுத்துனீங்கன்னா நிறைய பேருக்கு பட்டா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ சர்வே டிபார்ட்மெண்ட் நிலம் அளக்க நீங்கள் பணம் கட்டிட்டீங்க, அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆச்சு, இல்லை ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆக்சுவலி மூணு மாதத்துக்குள்ளே உங்கள் நிலத்தை அளந்து கொடுக்கணுங்கிறது விதிமுறை. ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓ வேணாலும் உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த ஜிஓ மீறி உங்களுக்கு வந்து அளக்க வரமாட்டுறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நபர் உங்களுக்கு பின்னாடி பணம் கட்டியிருப்பாரு, அவங்களுக்கு அளந்திருப்பாங்க, உங்களுக்கு அளக்காமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்த முடியும். நீங்கள் பணம் கட்டின நாள்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து எத்தனை பேருக்கு அந்த கரெக்டாக வந்து சீனியாரிட்டி முறைப்படி நீங்கள் அளந்துருக்கிறீங்க, எந்த ஊரில் அளந்துருக்கிறீங்க, எந்த அலுவலர் அளந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் நீங்கள் தாராளமாக ஆர்டிஐ மூலம் போட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உங்களுக்கு அளந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பட்டாவும் சரி, பட்டாவும் உங்களுக்கு கொடுக்கப்படலை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிச்சு உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எந்த காரணத்திற்காக ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் ஆர்டிஐ போட பழகிக்கணும். எல்லா ஆவணமும் மிக சரியாக நீங்கள் வச்சிருந்து உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த காரணங்களை கேட்டு நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நான் இதைத்தான் திரும்ப திரும்ப அழுத்தமாக ஆணித்தனமாக சொல்லுவேன். என்னன்னா, முயற்சி எடுக்கிறவர்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் முயற்சி எடுக்காமல் ஒரு சில பேர் ஒரு மனுக்கள் போட்டிருப்பாங்க, இல்லை ரெண்டு மனுக்கள் போட்டிருக்காங்க, ஆர்டிங்கிறது வேஸ்ட்டு, அது யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கடந்து போயிடுறேன். அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் தொடர் முயற்சி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட ஒருத்தர் வந்து நேற்று நம்மளோட வீடியோவில் ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன், நான் ஆர்டிஐ பயன்படுத்தினால எனக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. வேணா அந்த க உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்டில் அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ இது இதுதான், அதாவது நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. தற்போது அரசு அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை நீங்கள் வந்து அழகாக மேற் மேற்கோள் காட்டி பட்டா கொடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி அறிவிப்பு வந்திருக்கு, எங்களுக்கு பட்டா கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் தாசில்தாருக்கு இன்டிமேஷன் பாஸ் பண்ணலாம். தாசில்தார் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலையா அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் போயிடலாம். ஆர்டிஓவோ அல்லது வந்து நீங்கள் வந்து மேலே மேலதிகாரி நம்ம வந்து கலெக்டருக்கோ நீங்கள் வந்து அதை தெரிவிக்கலாம். அது இல்லையா நில நிர்வாகத்துறைக்கு இயக்குனருக்கு நீங்கள் புகார் பதிவு பண்ணலாம். ஆல்ரெடி நாலா பக்கம் உங்களுடைய புகார் பதிவு பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு லஞ்சமின்றி உங்கள்கிட்ட பணமின்றி உங்களுக்கு சக்ஸஸ் பட்டா கிடைக்க வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்குது. ஆகவே உறவுகள் வந்து நீங்கள் இந்த முறையை பயன்படுத்திங்க அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். உங்கள்கிட்ட ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக நம்ம நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா உறவுகள்கிட்ட நம்ம கேட்பது வழக்கமாக வச்சுருக்கோம். தற்போது ஒரு சூழ்நிலை ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனைகளில் நம்ம சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சஜஷன் சொல்கிற உறவுகள்கிட்ட நம்ம இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே வந்து கன்சல்டிங் ஃபீஸ் கொடுங்க நம்ம சேனலில் இது வரைக்கும் நம்ம கேட்டதில்லை, நம்ம அதை செய்ய போகிறதும் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம சேனல் மூலம் பயன்பெற்ற உறவு நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த கூகுள் பே ஃபோன்பே நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உதவியை நீங்கள் செய்யலாம். கியூஆர் கோட் கொடுத்துருக்கேன். நீங்கள் விரும்பினால் தான், கட்டாயம் கிடையாது, விரும்பினால் தற்போது இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் உங்க உங்களுடைய உதவியை கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உறவுகள் வந்து நீங்கள் இதை பயன்படுத்திங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ண வச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவல்களோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் நான் சந்திக்கிறேன். நன்றி.